உங்கள் செயல்களை கட்டுப்பாட்டில் வையுங்கள் ரியாக்ட் பண்ணவே பண்ணாதீங்க ரெஸ்பாண்ட் பண்ணுங்க ரெஸ்பாண்ட் பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா என்ன யாராவது கூப்பிடுறாங்க சுல்தானா என்ன அப்படின்னா ரியாக்ட் வர கூப்பிட்டீங்களா ரெஸ்பாண்ட் ரெஸ்பாண்ட் பண்ணுங்க நான் நினைச்சு பார்த்துருக்கேன் நாம எப்படி ரியாக்ட் பண்றோமோ பதிலும் தான் வரும் நல்லா தான் கூப்பிடுறாங்க சுல்தானான் என்ன அப்படின்னா வா அப்படின்ற அப்படியே இருக்குது எப்படி கொடுக்குறோமோ அப்படி திரும்பி வருது ரியாக்டே பண்ணாதீங்க ரெஸ்பாண்ட் பண்ணுங்க முன்னால் இருக்கிற விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுங்க ரொம்ப புதிதான ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன் நீங்கள் கேட்டிருக்கலாம் அது இல்லை இது நான் சொல்ற விளக்கம் அது கிடையாது நீங்க கேள்விப்பட்ட விஷயம் தான் லீடர்ஷிப் என்ன தெரியுமா நான் சொன்ன கண்ட்ரோல் யுவர் ஆக்ஷன்ஸ் டோன்ட் ரியாக்ட் டூ ரெஸ்பாண்ட் ஃபோன் அப்படின்னு சொன்னேன்ல பாருங்க காலையில எந்திரிச்சி இந்த இந்த அம்மா யாரு தெரேஸா அன்னை தெரிசா பிள்ளைங்களுக்கு காசு இல்லைன்னுட்டு ஏதோ ஒரு கடை கடையா போய் காசு கேட்டுருக்கு ஒரு கடைக்காரன் அப்பதான் கல்லாவை திறந்துருக்கேன் அவங்க கிட்ட காசு இல்ல ஏதாவது பிள்ளைங்களுக்கு கூட என்ன உடனே போன் இருக்கான் குடுக்கலாம்ல குடு காரி துப்பிட்டா நான் கையில வரலாறு அந்த அம்மா என்ன தெரியும் படிச்சு இது எனக்கு என் பிள்ளைக்கு ஏதாவது தாணிச்சான் அந்த அம்மா செஞ்சது என்ன தெரியுமா முன்னால் இருக்கின்ற வன்முறையாளனிடைய வன்முறையை கீழே கொண்டு வந்து நான் லீடர் நான் கேட்குறேன் நீ எனக்கு பதில் சொல்லி என்று அவர்கள் அப்படியே கண்ட்ரோல்ல கொண்டு வந்துச்சு பாருங்களேன் டாக்ட் இஸ் லீடர்ஷிப் டோன்ட் ரிய ஆக்ட் டூ ரெஸ்பான் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள் அடுத்தது சொல்லிக்கிறேன் நீங்கள் உண்மையாக இருந்தால் உங்களை விட்டு சில பேர் போவார்கள் போனார்கள் என்றால் க்ளோஸ்டு டோர்ஸ்க்கு நன்றி சொல்லுங்க எப்பவுமே நன்றி சொல்லுங்க இந்த வார்த்தைகளை நான் சொல்லுகிறேன் சே தேங்க்ஸ் டு த க்ளோஸ் டோர்ஸ் என்ற ஒரு மிகப்பெரிய புத்தகம் இருக்கிறது முடிந்தால் அந்த புத்தகத்தை வாசித்து கடந்து விடுங்கள் சே தேங்க்ஸ் டு த க்ளோஸ் டோர்ஸ் யோசித்து பார்க்கிறேன் ஆயிரம் பேர் முகம் அழகாக இருந்தாலும் இதயம் மலர்ந்து இருக்கக்கூடிய ஒரு நட்பு உங்களோடு இருந்தால் அதை பாதுகாத்து வைத்துக் கொள்ளுங்கள் ஒருத்தர் மட்டும் கைதற்றார் பாருங்க அங்கிருந்து என்ன வச்சிருக்கிறார் அவர் அப்படி இருக்கிறார் வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை சொல்லித் தருகிறது என்று சொன்னேன் நான் பல காலமாக தேடிக்கொண்டிருந்த மந்திர சொல் சமீபத்தில் நான் சில இடங்களுக்கு செல்லுகின்ற பொழுது வந்து சேர்ந்தது அதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன் ஏன் தெரியுமா எல்லா விஷயங்களையும் சாதாரணமாகத்தான் நமக்கு முன்னால் உலா வருகிறது நாம் விழிப்புணர்வோடு இருந்தால் அதன் அர்த்தம் புரிகிறது உதாரணத்துக்கு ரெண்டு கேள்வியை நான் வீட்டில் போய் இந்த இரண்டு கேள்விகளை உங்கள் டைரிகளில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டு கேள்விதான் ஒன்று எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் நம்ம யாருக்குமே பதில் தெரியாது சில பேருக்கு தெரியும் இந்த தாசில்தார் மேடம் நிற்கிறாங்க குரூப் டூ டேரக்ட் போஸ்டிங் டு ஆஃபீஸா ஐஏஎஸ் ஐஏஎஸ் ஆஃபீஸராக வரணும்னு நினச்சிங்கல்ல குரூப் டூவில் தாசில்தாரா வந்துருக்கீங்கல்ல தாசில்தாராக தான் வரணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா இங்கே நின்றுடுங்க இல்லை ட்ரை ஃபார் ஐஏஎஸ் போயிடுங்க எங்கே இருக்க விரும்புகிறோமோ அங்க போங்கிறதை சாதிக்க விரும்புகிறீர்களோ அதை சாதியுங்கள் எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் என்பதில் கிளாரிட்டி தெளிவு ஒண்ணும் பர்வீன் சுல்தானா பேசுறாங்க போய் கேக்கலாம் முடிவு பண்ணீங்க சேர்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க போலாம் வருவாங்கன்னு தெரியாது சரி நின்றுட்டு இருக்காங்க எங்கே இருக்க விரும்பி திட்டமிடுங்கள் சிலது தற்செயலாக நிகழும் அது வாய்ப்பு தான் ஆனால் பிளான் பண்ணி கிடைக்குது இல்ல பிளான் அண்ட் கெட் இட் நான் நினைச்சேங்க சத்தியமா நினைச்சேன் மேடம் கிட்டயும் சொன்னேன் நம்முடைய டெபுட்டி கலெக்டர் மேடம் கிட்டயும் சொன்னேன் மேடம் கரெக்டா நான் வந்து ஏழு மணிக்கு என்ன பேசுறதுக்கு விடுங்க மேடம் எட்டு மணி வரைக்கும் பேசுறேன் மேடம் ஓகே ஏன் தெரியுமா ஏழுலேருந்து எட்டுன்னு கேட்டேன் ஐ நோ யுவர் ஷெடியூல் எதையும் பிளான் வேர் யூ வாண்ட் டு பி எங்கே இருக்க விரும்புகிறீர்கள் அங்கே இருங்கள் நான் இங்கே இருக்க வேண்டும் என்று விரும்பி இருக்கிறேன் இதோ நான் இங்கே நிற்கிறேன் நீங்கள் அங்கே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் அங்கே இருக்கிறீர்கள் எங்கே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அங்கே இருங்கள் என்கிறேன் நான் இதுதான் விதி இரண்டாவது எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்று விரும்புகிறீர்கள் யூ எனி எதற்காக நினைவு கூறப்பட விரும்புகிறீர்கள் அதை செய்யுங்கள் அதை அந்த சிக்னேச்சரை போடாம நோய்வாய்ப்பற்றீங்க அதை செய்யாமல் அந்த சிக்னேச்சர் போடாம வாழ்க்கையை நிறைவு செய்து கொள்ளாதீர்கள் எதற்காக நினைவு கூறப்பட வேண்டும் என்பதிலே உறுதியாக இருங்கள் இந்த இரண்டு கேள்விகளை நான் மிகப்பெரிய கேள்விகளை உங்களுக்கு முன்னால் போட்டிருக்கிறேன் இன்னொரு விஷயத்த சொல்றேன் நான் ஒரு முறை பேசுவதற்காக சென்ற பொழுது சாப்பிடறதுக்காக நாங்கள் போய் உட்கார்ந்தோம் எனக்கு முன்னால் அறுபது வயது கடந்த ஒரு பேச்சாளர் ஒரு ரகசியம் சொல்லவா மேடையில் பேசுறத விட சூப்பரான விஷயம் தெரியுமா சத்தியமா சொல்றேன் மேடையில் பேசுறது பெரிய விஷயம் இல்லைங்க உண்மையாவே லாபகரம் எது தெரியுமா நல்ல பேச்சை கேட்கறது ரொம்ப லாபங்க அது பேசுறதை விட யார் நல்ல பேச்சாளர் தெரியுமா பேசிட்டு போறவங்களா நல்ல பேச்சாளர் இல்ல போனதுக்கு அப்புறமா யார் பேசிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் நல்ல பேச்சாளர் போனதுக்கு அப்புறமா பேசிக்கிட்டே இருக்கணும் இந்த சொல்லிருச்சு போனதுக்கு அப்புறமா பேசிக்கிட்டே இருக்கிறவங்க நான் டேபிள்ல உட்காந்துருக்கேன் சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்கோம் வர்றதுக்கு லேட் ஆகுது ரெண்டு வார்த்தை கடகடன்னு சொல்லிட்டார் அந்த பெரியவர் பர்வீன் நான் சந்திக்கிறத விட நீ சந்திக்கின்ற கூட்டம் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கு முடிஞ்சா இதை எந்தெந்த கூட்டத்தில் பேசுறியோ அங்கெல்லாம் சொல்லிடுங்க சொல்லுங்க சார் அறுபது ஆண்டு காலம் வாழ்ந்த அந்த பெருந்தகை தன் வாழ்க்கையின் சாரம்சத்தை புழிஞ்சி ரெண்டு கேள்வியா ரெண்டு ரெண்டு ஸ்டேட்மெண்டா கொடுத்த நம்ம எல்லாருக்குமேங்க ஒரு இடத்துல வீட்டு ஒரு இடத்துல வேலைக்கு போகணும் வீடு கட்டணும் பேங்க் பேலன்ஸ் வச்சுக்கணும் கல்யாணம் பண்ணணும் புகழ் பெறணும் எல்லாம் திட்டங்கள் இருக்குல்ல நம்மில் ஒரு திட்டம் நமக்கு இல்லவே இல்லை என்ன திட்டம் தெரியுமா இத இதை இந்த உடம்பு கொடுத்துருக்கான இறைவன் இதோ உங்களோடைய வருது எழுந்திரிச்சா எழுந்திரிக்குது வந்தா வருது உட்காந்து உட்காந்து இதை வைத்துக்கொண்டு என்ன செய்வதுன்னு உங்களுக்கு தெரிவதே இல்லை இப்படி சொன்னாருங்க அவரு உன்னை வைத்துக்கொண்டு நீ என்ன செய்வது என்பதனை முதலில் திட்டமிடு என்று சொன்னார் பெரிய விஷயமா பட்டுச்சு எனக்கு சொல்றது பிளண்டா இருக்கு வீட்டுல போய் யோசிச்சு பாருங்க சாதாரணமான விஷயங்களை எப்படி சாதித்து விட்டு போய்விடுகிறார்கள் சில பேர் அதே வயதிலே குடித்து விட்டு சுய நினைவு இல்லாமல் கிடைக்கிறார்கள் நம்மை வைத்துக் கொண்டு என்ன செய்வது என்கின்ற திட்டம் ஏன் தெரியுமா இந்த உலகத்திலேயே பெருமதியானது எது என்று சொன்னால் இதோ இந்த உடலும் இந்த உயிரும் தான் மிக பெருமதியானது அது நமக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நான் சொல்லுகிறேன் வேல்யூ யர் பாடி வேல்யூ யர் சோல் வேல்யூ யர் self. உங்களை நீங்களே சுயமரியாதையுடனும் மதிப்புடனும் நடத்துங்கள் க்ளைம் யூ ஆவ் யூ டிசர்வ் ஆல் த குட் திங்ஸ் பிகாஸ் யூ ஆர் குட் மேன் யூ ஆர் குட் உமன் யூ ஆர் அ குட் சைல்ட் யூ டிசர்வ் எவ்ரி திங் வாழ்க்கையில் இந்த வார்த்தையை அவங்க சொல்லிட்டு அடுத்த வார்த்தை ஒன்று சொன்னாருங்க எனக்கு தெரியல நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல ஆனா இதை சொல்லிடுறேன் இந்த உலகத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் எதை தொட்டாலும் அதற்கென்று நீங்கள் ஒரு விலை தந்தாக வேண்டும் அது குழந்தை மனைவி தாய் தகப்பன் வேலை உயர் புகழ் பணம் அனுபவங்கள் எது வேண்டும் என்றாலும் நீங்கள் ஒரு விலை தந்தாக வேண்டும் நான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய விலை சொல்லவ மேடம் விலை சொல்லவா நான் பேசுகிறேன் இன்னைக்கு என்ன தேதி நான்கு பிப்ரவரி மாதம் என்ன ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன நேரம் ஏழு முப்பத்தி ஐந்து வாழ்க்கையில் நீங்கள் மறுபடியும் பெற்றுவிட முடியாத அந்த நேரத்தை இதோ எனக்காக தந்து கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் தருகின்ற விலை நான் தருகின்ற விலை என்ன தெரியுமா என்னால் மறுபடியும் பெற்றுவிட முடியாத என் வாழ்க்கையின் மணித்துளிகளை இதோ நான் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறேன் இது நான் தருகின்ற விலை விலை இல்லாமல் இந்த உலகில் எதுவுமே கிடைக்காது எல்லா விலைகளும் பணத்தோடு தொடர்புடையது அல்ல இதை நாம் புரிந்து கொள்ளுவது இந்த வார்த்தை ரொம்ப அற்புதமான வார்த்தை சின்ன பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறீர்கள் அவங்களுடைய துக்கங்கள் என்னன்றது நம்ம கடந்து வந்துட்டதுனால நமக்கு புரியல முக்கியமா இந்த அடோலசன்ஸ்ல இருக்கிற பிள்ளைகள் இருக்கிறாங்கல்ல நம்மை விட அவர்களுடைய உலகம் ரொம்ப சிக்கலானது தெரியுமா அவங்களுக்கு நம்மை விட சிக்கலானது அவர்கள் உலகம் ஆனால் அவர்களை பற்றி நாம் நினைப்பதே கிடையாது அவர்களை பத்தி மிகப்பெரிய விஷயங்கள் எதுவும் நம்முடைய மனதிலே கிடையாது நான் அவர்களையும் சேர்த்து சொல்கிறேன் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து திருமணம் செய்து கொண்டாள் அவர்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் விலக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பெயர் விவாகரத்து ரொம்ப கொடுமையான வார்த்தை அது குரானிலே இறைவன் விரும்பத்தகாத ஒரே வார்த்தை விவாகரத்து என்று சொல்லுதான் இறைவனுக்கு அது பிடிக்கவே பிடிக்காது இன்னும் ஒரு வார்த்தை சொல்லுகிறேன் திருமணமான வயது வந்த திருமணமான தம்பதியினருக்கு விவாகரத்து போலதான் இந்த குழந்தைகளுக்கு பிரேக்கப் அப் கைத்தற்றதெல்லாம் பாதிக்கப்பட்டதுங்க அங்கிருந்து வருது கஷ்டம் தெரியுமா அந்த தான் என்னுடைய வாழ்க்கை கல்லூரியில் போய்கிட்டு இருக்கு இந்த வயது கஷ்டங்க அம்மா கிட்டையும் வச்சிருக்காங்க கொல்லிக்கட்டையால் வரக்கூடிய தீமைகளில் இதுவும் ஒன்று உங்க எல்லாருக்கும் ஒரு ரகசியத்தை சொல்றேன் வாழ்க்கையில் நல்ல துணை வாய்க்க வேண்டும் என்றால் இதுல பேசுறத நிறுத்துங்க இதில் கம்யூனிகேட் பண்றதை நிறுத்துங்க யார் ஒருவர் இதில் கம்யூனிகேட் பண்ணுறதை நிறுத்துறாங்களோ அவங்க நல்ல வாழ்க்கை துணையை பெறுகிறார்கள் இல்லைன்னா பேச்சுவார்த்தை செஞ்சு மோதிர மாத்திரி மாற்றி நிச்சயதார்த்தத்தோடு முடிஞ்சு போயிடுது நிறைய கல்யாணம் ஏன்னா அவ்வளவும் பேசி தீர்த்துடுது இதுக்கு மேலே உனக்கும் எனக்கும் பேசுவதற்கு எதுவும் இல்லை என்பதனால் நாங்கள் திருமணத்தை ரத்து செய்கிறோம் என்று சொல்லி நிறைய திருமணங்கள் ரத்தாகுது தெரியுமா உங்களுக்கு எங்க தாத்தா பாட்டி எல்லாம் அப்படி வாழவே இல்லை ஆனா சேர்ந்து வாழ்ந்ததுங்க எங்க அம்மா அப்பா எல்லாம் அப்படி வாழ்ந்ததே இல்லை ஆனா சேர்ந்து வாழ்ந்ததுங்க ஐம்பத்தெட்டு வருஷம் எங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து வாழ்ந்தது யோசித்து பார்த்தால் நமக்கு என்று வரக்கூடிய சொற்கள் எவை எதை வைத்துக்கொண்டு நான் எப்படி இதை பார்ப்பது பாருங்க இப்படியே நிக்கிறீங்க நான் ரொம்ப சூட்சமான ஒரு விஷயத்தை சொல்றேன் ரொம்ப முக்கியமான விஷயம் இது எப்படி என்கின்ற சொல்லுக்கான பதில் எதற்கு என்று சொல்லுவதற்கான பதில் ஏன் என்று கேள்விக்கான பதில் நான் அந்த குழந்தை பாட்டு வீடு பத்தி சொன்னேன்ல அந்த நிகழ்ச்சியில எனக்கு ஒரு கூட்டத்தில் பேசுகிற வாய்ப்பு அந்த கூட்டத்தை பத்தி வச்சுக்கோங்களேன் நீங்க ரொம்ப அலர்ட் ஆயிடுவீங்க கனடா நாட்டில் நடந்தது போன வருடம் மட்டும் கனடா நாட்டில் அறுபத்தி மூன்று இளைஞர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் தமிழ் பேசுகின்ற இளைஞர்கள் அதனால தமிழ் கனடா அப்படிங்கிற ஒரு அமைப்பு என்ன வந்து பேச கூப்பிட்டுது நான் போன ஒரு க்ளோஸ்ட் ஆடிட்டோரியம் ஒரு பேர் ரெண்டே மீட்டிங் நான் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினேன் கவனமா கேளுங்க இத நான் சொன்னேன் ஏன் எதற்கு எப்படி மூணுமா பதில் கிடைச்சிரும் இப்போ நான் பேசிட்டேன் நாற்பத்தி நிமிஷம் பேசினேன் பேசி முடிச்ச உடனே ஒரு பொண்ணு என்ன பார்த்து ஓடி வந்துச்சு அதுக்கு ஒரு நாற்பத்தி வயசு இருக்கும் ஆனா பிரமாதமா இருக்கா இப்படி இருக்கா சரியான பணக்காரின்னு தெரியுது அவ கையில வச்சிருக்கக்கூடிய அவ போட்டிருக்கக்கூடிய வைர வைடூரியங்கள் வெரி வெரி ரிச் நல்ல வெஸ்டர்ன் ட்ரெஸ் பண்ணியிருந்தான் பேக் ஸ்டேஜ்க்கு வந்து கையை பிடிச்சிட்டான் கையை பிடிச்சி கைக்கு முத்தம் கொடுக்குறான் என் கைக்கு தேங்க்யூ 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 ஸோ மச் தேங்க்யூ எட்டு வருஷம் எயிட் எயிட் இயர்ஸ் சிறையில் இருந்த உள்ள ஐ வாஸ் அரெஸ்டட் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிட்டேன் இன்னில இருந்து நான் வேற Thank you Thank you சொல்லி சொல்லிட்டே நிக்கறாளா கண் கலங்குதா நான் அவளை பார்க்கல அவ மேக்கப் கரையுது ச்சே என்ன அழகா மேக்கப் போட்டுருக்கு இப்படி கரஞ்சிட்டு நிக்கறாளேன்னு பார்க்கறேன் போய்ட்டா போன உடனே மண்டையில அடிச்சது ஏ சுல்தானா என்ன வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற ஓடு ஏன் நாற்பத்தஞ்சி நிமிஷத்தில் பதினெட்டு பாயிண்ட் பேசியிருக்கேன் எதில் அவன் மனசு உடைஞ்சா எதில் அவள் ரிலீவானா அந்த ஒரு பாயிண்ட் தெரிஞ்சிருச்சுன்னா அந்த ஒரு பாயிண்ட்டோடு போயிருவேன்ல நான் உங்கள் எல்லோருக்கும் அந்த ஒரு பாயிண்ட் சொல்லுவேன் எதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசுவான உங்கள் மனதிலும் ஏதேனும் உடையலாம் ஒரு திறக்கலாம் ஒரு ஓடு உடையலாம் அந்த பொண்ணு நான் என்ன சொன்னதில் அது மாறுச்சு அப்படின்ட்டு வெளியில் அந்த குளிரையும் தாங்காமல் ஓடினே அவ அந்த பிஎம்டபிள்யூ கார் பிஎம்டபிள்யூ மெர்சிட்டி சொல்றோம் அது தரக்கறா அதுக்குள்ள போய் எங்க வா அவங்க எஸ் மேம் ஜோஷி 45 நிமிஷம் பேசினல்ல 18 பாயிண்ட் பேசினல்ல ஏதோ ஒன்னு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லிய அது என்னதுன்னு சொல்லுன்னு அவ சொல்லிட்டா அவ எங்க உடஞ்சா அவளுக்கு எங்க அந்த மனம் திறந்ததுன்னு அவ சொல்லிட்டா உங்களுக்கு அது வேணுமா வேணுமா கவனமா கேளுங்க ஒரு காடு சரியான டென்ஸ் ஃபாரஸ்ட் ஒருத்தன் நடக்கிறான் நடந்துட்டு இருக்கும்போது திடீர்னு திடீர் ஒரு பெரிய பாம்பு புத்து பார்த்துட்டான் சைலண்டா போயிடலாம் உள்ள கருணாக வந்துருச்சு கருணாக வந்துருச்சு கடக தாண்டி போனா பாருங்க கருணாகத்தை இவன் பார்த்த மாதிரி கருணாகமும் இவனை பார்த்துருச்சு நேரா இறங்கி கூடவே வருது வேற வழி கிடையாது போறான் போய்கிட்டே இருக்கிறான் வர்றது பாம்பு தான் ஆனாலும் மனசை கொஞ்சம் தேத்திக்கிறான் அதை பாட்டுக்கா அது போகுது நமக்கு என்ன இருக்குது இப்ப நாம தான் அப்படி போயிட்டு இருக்கிறவங்க நம்ம பக்கத்துல ஒரு பாம்பு வந்துகிட்டு இருக்கு எதிர்பாராத நேரத்துல குதிகாலில் கொத்திருச்சு இப்போ நான் பாம்புன்னு சொன்னது பாம்பு இல்லை நம்முடைய உறவுகள் நம்ம கூட வேலை பார்க்குறவங்க கூட படிக்கிறவங்க இந்த திருப்பி தந்துடுறேன்னு வாங்கினவங்க யார் வேண்டுமானு வச்சுக்கோங்க பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இந்த மேடையில இந்த அரங்கத்தில் யாரும் என்ன அந்த மாதிரி நான் இதுவரைக்கும் என் வாழ்க்கையில் சந்தித்ததே கிடையாதுன்னு ஒரு ஆள் தூக்க முடியாது கடிபட்டு இருப்போம் ஏதாவது ஒரு அடி விழுந்திருக்கோம் நமக்கு சரி இப்போ கடிப்பட்ட பாம்பினால் கடிப்பட்ட நமக்கு ரெண்டு வழி இருக்கு வழி இருக்கு ஒன்னு நேராக அந்த பாம்பு கிட்ட தேடி போகலாம் போயிடுச்சு பாம்பே பாம்பே நீ ஏன் என்னை நான் என் வழியில் தானே போனேன் உன் வழிக்கு வந்தேனா நீ தானே வந்தாய் சரி வரட்டும் என்று தானே நான் போனேன் நீ என்னை கொத்தினாயே கொத்தியது நியாயமா போய் தேடி கண்டுபிடிச்சு பாம்பு கிட்ட நியாயம் கேட்கலாம் அதனா நீயா படமா உடனே திரும்பி வந்து கொத்தனா இடத்துல விஷத்தை இடத்தில் ஒருபோதும் நீதி கிடைக்காது நாம் நீதியை எதிர்பார்க்கவே முடியாது அதை துரத்துவதை விடுங்க கடி இருக்கு என்ன செய்யலாம் தெரியுமா டோன் கடிப்பட்டு விட்டீர்கள் விஷம் ஏறிக்கொண்டிருக்கிறது விஷத்தை இறக்குவதும் அதற்கு முறிவு கண்டுபிடிப்பதும் அதற்கு மருத்துவம் பார்ப்பதும் தான் உங்கள் வேலையாக இருக்க வேண்டுமே தவிர பாம்புக்கு பின்னால் போவது உங்களுடைய வேலையாக இருக்க கூடாது என்பதனை நீங்கள் முடிவு செய்கின்ற அந்த வினாடியில் நீங்கள் வாழ்க்கையில் வியாபாரத்தில் படிப்பில் எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கிறீர்கள் இதுதான் நான் அந்த பொண்ணுக்கு சொன்னது நம்முடைய வாழ்க்கை நமக்கு சில விஷயங்களை சொல்லித் தருகிறது என்றேன் நான் சொல்லித் தருகின்ற பொழுது யார் ஒருவர் அதை கேட்டுக் கொள்கிறார்களோ மனம் திறந்து அதை வாங்கிக் கொள்கிறார்களோ அவர்கள் சில விஷயங்களில் ஜெயிக்கிறார்கள் ஆட்சி செய்வது அதுதான் அறம்தான் ஆட்சி செய்கிறது நீங்கள் அதற்கு என்ன பேர் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளுங்கள் இயற்கை கடவுள்னு சொல்லுங்க பிரபஞ்சம் எது வேண்டுமானாலும் சொல்லுங்கள் அறம்தான் வாழ்க்கையை செலுத்துகிறது அறத்தோடு வாழ்தல் என்றால் என்ன இந்த கேள்விக்கு மட்டும் பதில் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி எட்டுங்க ரெண்டாயிரத்தி எட்டு இன்றிலிருந்து எத்தனை ஆண்டுகள் எத்தனை ஆண்டுகள் பதினேழு ஆண்டுகளுக்கு முன்னால் பேர் இழப்புங்க அப்படி விதிர் விதிர்த்து போய் நிற்கிறேன் அழுற கதற சல்லா துணி போட்டுக்கிட்டு கடவுள் தான் அழுக எனக்கு இது நடக்கலாமா எனக்கா நடக்கிறது எனக்கு ஏன் இப்படி நடக்கிறது ரொம்ப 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 வேதனையில் எங்கள் அம்மா நான் அழுகிட்டு இருக்கிற நேரத்தில் நான் தொழுகை முடிச்சுட்டு வரட்டும்னு பார்த்துட்டு வந்த உடனே ஒரே வார்த்தை தான் சொல்லிச்சு நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சுக்கோங்க சில வார்த்தைகள் அப்படித்தான் வரும் நீங்கள் அறம் சார்ந்து இருந்தால் அம்மா சொன்னாங்க அழாத அழவே அழாத நீ உண்மையானவளா இருக்கிற அப்படின்னா யார் உனக்கு இந்த துன்பத்தை தந்தார்களோ அவர்களை இறைவன் உனக்கு முன் சோழி போல் கொண்டு வந்து போடுவார் அவர்களுக்காக நீ பிரார்த்தனை செய்ய தொடங்குவாய் அப்போ சொல்லுவ கடவுளே நான் இப்படி ஒன்றும் சொல்லலையே உங்ககிட்ட இந்த அளவுக்கு பரிதாப அவங்களை அவங்கள கொண்டு வந்து என் முன்னால நிறுத்தி இருக்கேன்னு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் காலம் உனக்கு வரும் என்று என் தாய் சொன்னால் பதினைந்து ஆண்டுகளில் அது வந்தது காலம் காலம் எடுத்துக்கொண்டது ஆனால் வந்தது நான் வாழ்க்கை உங்களுக்கு சில சிரமங்களை தரும் எதிர்கொள் வலிக்கும் எதிர்கொள் துயரப்படாத புலம்பாத புலம்புதலும் துயரப்படுவதும் ஆப்ஷன் எதிர்கொள் புரிந்து கொள் டைம் கொடுப்பாண்ட் பண்ண வாழ்க்கையில் அடுத்தது என்ன என்று யோசி அடுத்த நிலையில் உன்னை நீய நிமிர்த்தி கொள்வதற்காக வேலைகளை தொடங்கு வாழ்க்கையில் உலகத்திலேயே வாழ்க்கையில் பெரும் குற்றம் பெரும் பெரும் குற்றத்தை சொல்லிவிட்டு போகிறேன் குற்றம் எது என்றால் இந்த உலகத்தில் சோகமாக இருப்பதுதான் சோகமாக இருப்பது போல் பெரும் குற்றம் இல்லை வாழ்க்கையில் ஆக பெரிய கிஃப்ட் எது தெரியுமா மகிழ்ந்து இருப்பது மகிழ்ந்து இருப்பது